அம்மா, அந்த குப்புசாமி மாமா இருக்கிறாங்கல்ல, என்ன பிள்ளை கல்யாணம்னு பத்திரிக்கை கொடுத்துக்கிட்டு வந்தாங்க.
ஏங்கம்மா? ஆமா. ஆமா.
அப்புறம் பிறந்தவளோட சண்டை.
ம்.
நீ ஏதாவது இப்போ ராசி ஆகிக்கிட்டாங்களா என்ன பண்ணாங்களோ ஒன்றும் தெரியல. பத்திரிக்கை கொண்டு கொடுப்பாங்களா என்னமோ தெரியல.
சரி சரிங்கம்மா.
நீ தானே அடிக்கடி போய்கிட்டு இருப்ப, உனக்கு தானே தெரியும்.
ஆமா, அந்த பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் இருந்தேன்.
ஆ,
என்னன்னு தெரியல, கல்யாணத்துக்கு ராசி சேருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ ரொம்ப நாள் சண்டை, அது பேச்சுவார்த்தையே இல்லை.
ஆ. ஆ.
ரெண்டு பிறந்தவளுக்கும் பிறந்தவளுக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை.
இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் பேச்சுவார்த்தை இல்ல.
அவங்க வீட்டுக்கு பேச்சுவார்த்தையே இல்லை. இந்த பொண்ணை கூட கம்முன்னு அவங்க வீட்டுக்கே கொடுத்துருக்கலாம், பையன் இருக்கிற.
ஆஹா. ம்.
இந்த பேச்சுவார்த்தை இல்லாத பின்ன கொடுக்குறாங்க.
ம். ஓ, சரி சரி சரி.
ஆ, அவள் வந்து பாவம் ஐயாத்தால கூட பார்க்கறதுக்கு இல்லை, இங்கே வர்றதே இல்லை.
ஆ. அப்படியா?
ஆ,
பெரியம்மா பெரியம்மாலாம் நல்ல பெரியம்மாதே, என்னமோ தெரியல, நமக்கு என்ன தெரியும்.
அதனால அந்த சண்டையில் இப்போ நீ ஏதாவது போக்குவரத்து உண்டுமா இல்லையா அதுவும் தெரியலையா எப்படின்னு.
அம்மா, அங்கெல்லாம் போக்குவரத்து நல்லாத்தே இருக்குது. அது என்ன என்ன ஒரு எதுவும் போகாத இடமா? அது நல்ல சிட்டிதே. அவங்க பைபாஸ் ரோட்டு மேலதான் இருக்கிறாங்க. காரு, பஸ், வேனு எல்லாமே போகும். ஏன் அந்த பெரியம்மா வீட்டுக்கு ஏன் போக்குவரத்து இல்ல? எல்லா போக்குவரத்தும் உண்டு.
நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற?
நீங்க தான் போக்குவரத்துன்னு சொன்னீங்க. அதான் வண்டி வாகனம் எல்லாமே போகும். அந்த பெரியம்மா வீட்டுக்கு எல்லா வசதியும் இருக்குது.
அம்மா, பிறந்த வீடு.
பேசாம இருந்தா அதுக்கு என்னமா போக்குவரத்து இல்லாமையா இருக்கும்? இவங்களுக்கு அவங்களுக்கு பேசலைன்னா ஒண்ணுமே போகாமையா இருக்கும் உங்க வீட்டுக்கு.
அட கடவுளே, நான் அதை சொல்ல வரல.
ஆ.
பிறந்தவனும் பிறந்தவனும் பேசிக்குவாங்களா, போக்குவரத்து உண்டான்னு கேட்டா நீ கார் வருது, ரயில் வருது, இது வருது, அது வருதுங்கிற.
அதாம்மா இப்ப ராசி சேர்ந்திருக்காங்க. போக்குவரத்து எப்பவுமே உண்டு.
அட படைச்சவனே, நான் இதுக்கு என்னதான் விளக்கம் சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு போக்குவரத்து உண்டுமா இல்லையான்னு கேட்குறேன். என்னம்மா இப்படி பண்ற?
அவங்க ஊருக்கு அவங்க பஸ் போகுது, இவங்க ஊருக்கு இவங்க பஸ் போகுது.
இப்படி சொன்னீங்கன்னா இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படி விட்டுருவாமா.
இதுல
பிறந்தவங்களும் இவ்வளோ போக்குவரத்து உண்டான்னு கேட்டா என்ன இது போகுது அது போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
போக்குவரத்துனா என்ன? வண்டி வாகனம் இதெல்லாம் போறதுதானே போக்குவரத்து.
அல்ல, அவன் வீட்டுக்கு இவன் போறது, இவன் வீட்டுக்கு அவன் வர்றது தான் போக்குவரத்துன்னு சொல்றது.
அப்படியா?
என்ன லொப்படியா?
இவங்க அங்க போறது அவங்க இங்க வர்றதே போக்குவரத்தாக்கும்.
ஆமா, பின்ன என்ன உங்கள்கிட்ட கத்தி கத்தி தொண்டை தண்ணி போகுது சனின்னு.
ஏதாவது புரியுற
போக்குவரத்து போக்குவரத்துனா என்ன உன்னோட இந்த தொல்லையா இருக்குது? அவனோட பேச்சுவார்த்தை இல்லாத இருக்கிறாங்க பல வருஷமா. அதுக்கு இவன் போறானா அவன் போறானான்னு போக்குவரத்து உண்டான்னு கேட்டா ரயில் போகுது, கார் போகுது, வெங்காயம் போகுது, போன போகுது.
இந்த அம்மா ஏதாவது புரியுற மாதிரி சொல்லுதா? போக்குவரத்து போக்குவரத்து நீங்க என்ன சொல்லுவீங்க? போக்குவரத்தை பஸ் கார் வேன் போறதான் சொல்லுவா. புதுசா இந்த போக்குவரத்து நான் கண்டதில்ல சாமி. எங்க இருந்துதான் இது கண்டுபிடிக்குமோ? நமக்கு மண்டை வலி எடுத்துருது.